அனைவருக்கும் வணக்கம். நான் Ibrahiem Bhathusha, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசுகிறேன். அதாவது தொடர்ச்சியாக நம்ம நேற்று நம்ம தமிழ்நாட்டினுடைய அரசிதழில் வெளியான அந்த கட்டாய கடன் வசூல் சட்டத்தினுடைய 16 பக்கத்தில் நேற்று 3 பக்கங்கள் முடித்திருந்தோம். இன்றைக்கு 4வது பக்கத்தில் வந்து தெளிவாக, ஏன்னா இந்த சட்டத்தை வந்து அரசு எப்படி கொண்டு வந்திருக்காங்க, அதில் என்னென்ன பதிவு செய்திருக்காங்க அப்படின்னு நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த கட்டாய கடன் வசூல் சட்டத்துக்கு எதிராக நம்ம வந்து குரல் கொடுக்க முடியும். அந்த சூழ்நிலையில் நம்ம இதை தெளிவாக சட்டத்தை தெரிஞ்சு நம்ம பேசணுன்றக்காக தான் நம்ம இதை தொடர்ச்சியாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு 4வது பக்கம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அத்தியாயம் 2, பணக்கடன் வழங்கும் நிறுவனங்களை பதிவு செய்தலும் அதற்கான ஒழுங்குமுறைகளும். பகுதி 1, பணக்கடன் வழங்கும் நிறுவனத்தின் பதிவு. அதாவது தமிழ்நாடு அரசிதழ் சிறப்பு வெளியீடிலிருந்து கவர்மெண்ட் வந்து இந்த கட்டாய கடன் வசூல் சட்டத்தை கொண்டு வந்த அந்த இதிலிருந்து நம்ம நேற்று 3 பக்கங்கள் படித்து மக்களுக்கான இதை சொன்னோம். 4வது பக்கத்திலிருந்து இன்னைக்கு தெளிவா, அதாவது பணக்கடன் வழங்கும் நிறுவனங்களின் பதிவு, பதிவு செய்யும் அதிகார அமைப்பினை நியமனம் செய்தல். அதுல 4 நம்பர் 1 போட்டிருக்கு, அரசு அறிக்கை வாயிலாக பணக்கடன் வழங்கும் நிறுவனங்களில் பதிவு செய்யும் அதிகார அமைப்பாக இருக்கக்கூடிய அத்தகைய எண்ணிக்கையிலான அலுவலர்கள் நியமனம் செய்யலாம் மற்றும் அத்தகைய அலுவலரின் அதிகார வரம்பினை வரையறுக்கலாம். நம்பர் 2, பதிவு செய்யும் அதிகார அமைப்பு வகுத்துரைக்கப்படலாகும் அத்தகைய அதிகாரங்களை செலுத்துதலும் அத்தகைய கடமைகளை புரிதலும் வேண்டும். அப்புறம் பாயிண்ட் 5 வந்து பணக்கடன் வழங்கும் நிறுவனங்கள் பதிவு சான்றிதழை பெறுதல் அப்படின்ற தலைப்பில் என்ன போட்டிருக்காங்க, 1ல இந்த சட்டத்தின் தொடக்க தேதியன்று மாநிலத்தில் செயல்பட்டு வரும் அல்லது இந்த சட்டத்தின் தொடக்கத்திற்கு முன்பு பணக்கடன் வழங்குதலை தொடங்க விரும்பும் பணக்கடன் வழங்கும் நிறுவனம் எதுவும் இந்த சட்டத்தின் கீழ் பதிவு சான்றிதழ் பெறாமல் கடன் எதனையும் வழங்கவோ அல்லது கடன் எதனையும் வசூலிக்கவோ கூடாது. வரம்புரையாக இந்த சட்டத்தின் தொடக்க தேதியன்று மாநிலத்தில் செயல்பட்டு வரும் பணக்கடன் வழங்கும் நிறுவனம் ஒவ்வொன்றும் இந்த சட்டத்தின் தொடக்க தேதியிலிருந்து 90 நாட்களுக்குள் இந்த சட்டத்தின் கீழ் பதிவு செய்யும் அதிகார அமைப்பிடமிருந்து பதிவு சான்றிதழை பெறுதல் வேண்டும். இப்ப நம்ம சில நேரம் ஃபைனான்ஸ்ல மாட்டி பிரச்சனை வரும்போது காவல் நிலையங்களை கேட்கறாங்களே, நீங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களா, பதிவு செய்த கடன் கொடுத்தீங்களான்னு சொல்றாங்களே, அந்த இதுக்கான சட்டம் தான் இது. அதுல நம்பர் 2ல என்ன போட்டிருக்குன்னா, பணக்கடன் வழங்கும் நிறுவனத்தை பதிவு செய்வதற்கான ஒவ்வொரு விண்ணப்பமும் அரசால் அறிவிக்கை செய்யப்படலாகும் இணையவழி வலைவாயில் வழியாக அத்தகைய மின்னணு படிவத்தில் வகுத்துரைக்கப்படலாகும் அத்தகைய ஆவணங்கள் மற்றும் கட்டணங்களும் சேர்த்து சமர்ப்பிக்கப்படுதல் வேண்டும்.
3. அத்தகைய விண்ணப்பம் பெறப்பட்டதின் பேரில் பதிவு செய்யும் அதிகார அமைப்பு பணக்கடன் வழங்கும் நிறுவனத்தால் அளிக்கப்பட்ட விவரங்களை சரிபார்த்து, நம்பர் சர்க்ளாஸ் 2ல சொல்றா, ஆம் உட்பிரிவில் குறிப்பிடப்பட்ட இணையவழி வலைவாயில் வழியாக வகுத்துரைக்கப்படலாகும் அத்தகைய காலத்திற்குள்ளும் அத்தகைய மின்னணு படிவத்திலும் பதிவுச் சான்றிதழை வழங்குதல் அல்லது வழங்க மறுத்தல் வேண்டும். வரம்புரையாக அத்தகைய விண்ணப்பம் எதுவும் விண்ணப்பதாரருக்கு கேட்பதற்கான வாய்ப்பு வழங்கப்படாமலும் பதிவு செய்வதற்கான காரணங்களுக்காகவும் மறுக்கப்படுதல் ஆகாது. இது பணக்கடன் வழங்கும் நிறுவனத்துடைய பதிவு சார்ந்த சட்டம். நம்பர் 4, விண்ணப்பமானது தொடர்புடைய பதிவு செய்யும் அதிகார அமைப்பால் சர்க்ளாஸ் 3 ஆம் உட்பிரிவின் கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள காலவரையறைக்குள் முடிவு எதுவும் செய்யப்படாத விடத்து பதிவுச் சான்றிதழானது வகுத்துரைக்கப்படலாகும் அத்தகைய படிவத்தில் தானே உருவாக்கப்பட்டு இணைய வழியில் வழங்கப்படுதல் வேண்டும். நம்பர் 5, 3 அல்லது 4ஆம் உட்பிரிவின் கீழ் வழங்கப்பட்ட சான்றிதழானது அதில் குறிப்பிட்ட அத்தகைய வரையறைக்குள் மற்றும் நிபந்தனைக்குள் உட்பட்டு அது வழங்கப்பட்ட தேதியிலிருந்து 3 ஆண்டு காலத்திற்கு செல்லுபடியாதல் வேண்டும். வரம்புரையாக பணக்கடன் வழங்கும் நிறுவனம் எதுவும் தான் பதிவு செய்துள்ள மாவட்டம் அல்லது வட்டாரம் அல்லது ஏதேனும் பிற மாவட்டம் அல்லது வட்டாரம் எதிலும் தனது தொழிலை நடத்த விரும்பினால் அத்தகைய பதிவின் விவரங்களை அந்நிறுவனம் தனது அலுவலை நடத்த விரும்பும் தொடர்புடைய மாவட்டத்தின் அல்லது வட்டாரத்தின் பதிவு செய்யும் அதிகார அமைப்பிடம் வகுத்துரைக்கப்படலாகும் அத்தகைய மின்னணு படிவத்தில் அளித்தல் வேண்டும். பதிவு சான்றிதழை புதுப்பித்தல். நம்பர் 6, 1, ஒவ்வொரு பதிவு சான்றிதழும் வகுத்துரைக்கப்படலாகும் அத்தகைய முறையில் அத்தகைய கட்டணங்களை செலுத்துவதன் பேரில் மற்றும் அத்தகைய நிபந்தனைகள் பூர்த்தி செய்வதன் மூலம் 3 ஆண்டு காலத்திற்கு புதுப்பிக்கப்படுதல் வேண்டும். நம்பர் 2, இச்சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட பதிவுச் சான்றிதழை புதுப்பிப்பதற்கான ஒவ்வொரு விண்ணப்பமும் அத்தகைய சான்றிதழின் கால அளவு முடியும் தேதிக்கு முன்பு 60 நாட்களுக்கு குறையாதவாறு செய்யப்படுதல் வேண்டும். வரம்புரையாக விண்ணப்பதாரர் உரிய காலத்தில் புதுப்பித்தலுக்கு விண்ணப்பித்ததிலிருந்து போதிய காரணத்தினால் தடுக்கப்பட்டுள்ளார் என்று பதிவு செய்யும் அதிகார அமைப்பு மனநிறைவு அடையுமாயின் மேற்கூறப்பட்ட கால அளவு கழிவற்ற பின்னரும் ஆனால் சான்றிதழின் கால அளவு முடிவதற்கு முன்னரும் புதுப்பித்தலுக்கான விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்ளலாம்.
நம்பர் 3, இரண்டாம் உட்பிரிவின் கீழ் அத்தகைய விண்ணப்பம் பெறப்பட்டதன் பேரில் பதிவு செய்யும் அதிகார அமைப்பு பணக்கடன் வழங்கும் நிறுவனத்தால் அளிக்கப்பட்ட விவரங்களை சரிபார்த்து பதிவு முடியும் தேதிக்கு முன்பு வகுத்துரைக்கப்படலாகும். அத்தகைய மின்னணு படிவத்தில் பதிவு சான்றிதழை புதுப்பித்தல் அல்லது புதுப்பிக்க மறுத்தல் வேண்டும். வரம்புரையாக அத்தகைய விண்ணப்பம் எதுவும் விண்ணப்பதாரருக்கு கேட்பதற்கான வாய்ப்பு வழங்கப்படாமலும் பதிவு செய்வதற்கான காரணங்களுக்காகவும் மறுக்கப்படுதல் ஆகாது. 4, தொடர்புடைய பதிவு செய்யும் அதிகார அமைப்பால் மூணாம் உட்பிரிவின் கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள கால வரையறைக்குள் விண்ணப்பத்தின் மீது முடிவு எதுவும் செய்யப்படாத விடத்து பதிவுச் சான்றிதழானது வகுத்துரைக்கப்படலாகும். அத்தகைய படிவத்தில் தானே உருவாக்கப்பட்டு இணைய வழியில் வழங்கப்படுதல் வேண்டும். பதிவு செய்யப்பட்ட அலுவலகம். நம்பர் 7, பணக்கடன் வழங்கும் நிறுவனம் ஒவ்வொன்றும் இம்மாநிலத்தில் பதிவு செய்யப்பட்ட அலுவலகத்தை கொண்டிருத்தல் வேண்டும். அதாவது எந்த கடன் கொடுக்குறாங்களோ அவங்க அந்த மாநில, நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாநிலத்தில் பதிவு செய்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்தை சொல்லுது. பதிவு செய்யும் அதிகார அமைப்பால் பதிவேடுகள் பராமரித்தல். 8(1), ஒவ்வொரு பதிவு செய்யும் அதிகார அமைப்பும் பதிவுச் சான்றிதழை வழங்கும் போது அல்லது அதனை புதுப்பிக்கும் போது பதிவு செய்யப்பட்ட பணக்கடன் வழங்கும் நிறுவனங்களின் பதிவேட்டை வகுத்துரைக்கப்படலாகும் அத்தகைய மின்னணு படிவத்தில் மற்றும் அத்தகைய முறையில் பராமரித்தல் வேண்டும். அதுல 2ல இருந்து ஐந்தாம் பிரிவின் ஐந்தாம் உட்பிரிவின் வகைமுறைகளின் கீழ் தேவைப்பட்டவாறு பணக்கடன் வழங்கும் நிறுவனத்திடமிருந்து தகவல் பெறப்பட்டதன் பேரில் பதிவு செய்யும் அதிகார அமைப்பு தனது அதிகார வரம்பிற்குட்பட்ட பகுதிகளில் செயல்படும். ஆனால் பிற மாவட்டம் அல்லது வட்டாரம் எதிலும் பதிவு செய்யப்பட்ட கடன் வழங்கும் நிறுவனங்களை வகுத்துரைக்கப்படலாகும். அத்தகைய மின்னணு படிவத்திலும் அத்தகைய முறையிலும் பதிவு செய்வதற்கான பராமரிக்கப்பட வேண்டிய ஒரு தனி பதிவேட்டில் தேவையான பதிவுகளை செய்தல் வேண்டும். நம்பர் 3, 1ஆம் மற்றும் 2ஆம் உட்பிரிவுகளின் கீழ் பராமரிக்கப்படும் பதிவேடுகள் ஐந்தாம் பிரிவின் 2ஆம் உட்பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ள இணையவழி வலைவாயிலில் பதிவு செய்யும் அதிகார அமைப்பால் பதிவேற்றம் செய்யப்படுதல் வேண்டும் மற்றும் வகுத்துரைக்கப்படலாகும். அத்தகைய முறையில் அவ்வப்போது புதுப்பிக்கப்படுதல் வேண்டும். பதிவு செய்யப்பட்ட பணக்கடன் வழங்கும் நிறுவனங்களின் பட்டியல் மற்றும் தொடர்புடைய பதிவு செய்யும் அதிகார அமைப்பின் வரம்பிற்குட்பட்ட பகுதிகளில் செயல்பட்டு வரும் பதிவு பெற்ற பணக்கடன் வழங்கும் நிறுவனங்களின் பட்டியலின் விவரங்கள் பொதுமக்கள் அணுகும் வகையில் இருத்தல் வேண்டும். பகுதி 2, பணக்கடன் வழங்கும் நிறுவனத்திற்கான ஒழுங்குமுறை விதிகள்.
பணக்கடன் வழங்கும் நிறுவனத்தின் அலுவலரில் வெளிப்படைத்தன்மை. நம்பர் 9ல வந்து 1ஆம் பிரிவுல சொல்றாங்க, பணக்கடன் வழங்கும் நிறுவனம் வசூலிக்கும் பயனார்ந்த வட்டி வீதமானது அதன் அனைத்து அலுவலகங்கள், அதன் வலைதளம், தகவல் தொகுப்பு அல்லது சிற்றேடு அல்லது விளம்பர அறிவிப்புகளில் தெளிவாக வெளியிடப்படுதல் வேண்டும். இப்ப இன்னைக்கு நிறைய பேருக்கு அதுதான் டவுட்டாவே இருக்கும். என்னன்னா இந்த மாதிரி வட்டி வந்து ஃபர்ஸ்ட் ஒன்று சொன்னாங்க, அப்புறம் ரெண்டாவது ஒன்று சொன்னாங்க அப்படின்னு. அதுக்கு தான் தெளிவா சொல்லியிருக்காங்க. அந்த பகுதி 2ல வந்து பணக்கடன் வழங்கும் நிறுவனத்திற்கான ஒழுங்குமுறை விதிகளை சொல்லியிருக்காங்க. பணக்கடன் வழங்கும் நிறுவனம் வசூலிக்கும் பயனார்ந்த வட்டி வீதமானது அதன் அனைத்து அலுவலகங்கள் அல்ல அதன் வலைதளம், தகவல் தொகுப்பு அல்லது சிற்றேடு அல்லது விளம்பர அறிவிப்புகளை தெளிவாக வெளியிடப்படுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல 2ல வந்து கடன் விலையில் 4 கூறுகள் மட்டுமே இருத்தல் வேண்டும். அவை யாவன: வட்டி வீதம், செயலாக்க கட்டணம், காப்பீடு தொகை மற்றும் தாமதத்திற்கான அபராத கட்டணம். ஆனா இதெல்லாம் தான் நமக்கு நம்ம சொல்லாம என்ன பண்றாங்க, நம்ம இன்னைக்கு எல்லாம் சொல்றோம், இவ்வளவு வட்டி சொல்றீங்க, இல்ல இவ்வளவு பெனால்டி வரல சொல்றோம் அப்படின்னு. ஆனா அதுக்கு தெளிவா வந்து அந்த பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் இதெல்லாம் குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுடைய அரசு வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. அதுல 3வது பிரிவுல சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு கடன் விண்ணப்ப படிவமும் கடன் பெறுபவரின் நலனை பாதிக்கக்கூடிய தேவையான தகவல்களை கொண்டிருத்தல் வேண்டும். இதனால் மற்ற கடன் வழங்கும் நிறுவனங்கள் வழங்கும் வரையறைகள் மற்றும் நிபந்தனைகளுடன் உண்மையான ஒப்பீடு செய்யப்பட்டு கடன் பெறுபவரால் சரியான முடிவை எடுக்க முடியும். அத்தகைய விண்ணப்ப படிவத்தில் அத்தகைய விண்ணப்ப படிவத்துடன் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய ஆவணங்களில் பெயர்கள் குறிப்பிடுதல் வேண்டும். நம்பர் 4, ஒவ்வொரு பணக்கடன் வழங்கும் நிறுவனமும் கடன் வழங்கப்பட்ட தேதிக்கு ஒரு நாளுக்கு முன்பு கடன் தொகை, கடன் வழங்கப்படும் தேதி மற்றும் பெயர், முதிர்வு தேதி, பணக்கடன் வழங்கும் நிறுவனத்தின் பெயர் மற்றும் முகவரி, கடன் பெறுபவர் மற்றும் வசூலிக்கும் பயனார்ந்த வட்டி வீதம், செயலாக்க கட்டணம், காப்பீட்டு தொகை மற்றும் தாமதத்திற்கான அபராத கட்டணம் ஆகியவற்றை தெளிவாக மற்றும் தனித்துவமான சொற்கூறுகளில் குறிப்பிட்ட படிவத்தில் ஒரு அறிக்கையை கடன் பெறுபவருக்கு வழங்க வேண்டும் அல்லது வழங்க செய்தல் வேண்டும். இதுதான் நிறைய பேர் நம்ம தெரியல சொல்றோம். தமிழ்நாடு அரசு கட்டாய கடன் வசூல் சட்டத்துல தெளிவா அதை குறிப்பிட்டிருக்காங்க. நம்பர் 5, நிலையான கடன் உடன்படிக்கை ஒன்று இருத்தல் வேண்டும். நம்ம சொல்றோம் இல்லைங்களா, எங்களுக்கு என்னன்னே தெரியல பண்ணணும், நிலையான கடன் உடன்படிக்கை இருத்தல் வேண்டும் தெளிவா போட்டிருக்காங்க. நம்பர் 6, பணக்கடன் வழங்கும் நிறுவனம் கடன் பெறுபவருக்கு பின்வரும் விவரங்கள் அடங்கிய கடன் அட்டையை வழங்குதல் வேண்டும். நம்பர் 1, வசூலிக்கப்படும் பயனார்ந்த வட்டி வீதம், செயலாக்க கட்டணம், காப்பீட்டு தொகை மற்றும் தாமதத்திற்கான அபராத கட்டணம். நம்பர் 2, கடனுடன் இணைக்கப்பட்ட அனைத்து பிற விவரங்கள் மற்றும் நிபந்தனைகள். நம்பர் 3, கடன் பெறுபவரை போதுமான அளவு அடையாளம் காணுகிற தகவல் மற்றும் நம்பர் 4, பணக்கடன் வழங்கும் நிறுவனத்தால் பெறப்பட்ட தவணைகள் மற்றும் இறுதி விடுவிப்பு உட்பட அனைத்து திருப்பி செலுத்தலுக்கான அளிக்கப்பட்ட ஒப்புகைகள். அப்புறம் ஏழாவது, 5 முடிஞ்சு 6 முடிச்சோம். இப்ப ஏழாவது, பணக்கடன் வழங்கும் நிறுவனம் எதுவும் கடனை திருப்பி செலுத்தியதற்கான முறையான கையொப்பமிட்ட ரசீதை வழங்காமல் கடன் பெறுபவரிடமிருந்து கடனை திருப்பி செலுத்துதலை பெறுதல் கூடாது. இன்னைக்கு சொல்றோம் இல்லைங்களா, இந்த மாதிரி ரெசிப்டே தரல, எங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இப்ப பாருங்க, அதுக்கு தெளிவா ரெசிப்ட் கொடுத்துதான் வசூல் பண்ணுன்றத தமிழக அரசு கட்டாய கடன் வசூல் சட்டத்துல தமிழ்நாடு அரசினுடைய சிறப்பு அரசிதழ் சிறப்பு வெளியீட்டுல குறிப்பிட்டிருக்காங்க. ஒவ்வொரு கடன் வழங்கும் நிறுவனமும் கடன் பெறுபவரால் எழுத்துப்பூர்வமாக கோரப்பட்டதன் பேரில் அவரால் பெறப்பட்ட கடன் தொடர்பான எந்த ஒரு ஆவணத்தின் படியையும் அல்லது கடன் பெறுபவர் அவ்வாறு கோரினால் கோரிக்கையில் குறிப்பிட்ட எந்த ஒரு நபருக்கும் வழங்குதல் வேண்டும். நம்ம திருப்பி ஸ்டேட்மெண்டோ இல்லை ஏதோ ஒன்று கேட்டாலுமே தரமாட்டேன்றாங்க இல்லையா? அந்த டீட்டெயில்ஸ் கேட்டால் கொடுக்கணுன்றதை சட்டத்திலே கொண்டு வந்துட்டாங்க. நம்பர் 9, கடன் அட்டையில் உள்ள உள்ளீடுகள் உட்பட கடன் பெறுபவருக்கான அனைத்து தகவல் தொடர்புகளும் தமிழிலும் இருத்தல் வேண்டும். அதாவது சும்மா வந்து இங்கிலீஷ்ல ஒரு நிறைய எல்லாமே போட்டு கையெழுத்து போட்டான், கையெழுத்து போட்டான், 100 கையெழுத்து போட்டான், அப்படி இப்படி எல்லாம் சொல்றாங்க இல்லையா? அப்போ தமிழிலேயும் இருக்கணும். கடன் அட்டையில் உள்ள உள்ளீடுகள் உட்பட கடன் பெறுபவர் அனைத்து தகவல் தொடர்புகளும் தமிழிலும் இருக்கணும்னு சொல்லி சட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. நம்பர் 10, கடன் வழங்கும் விதிமுறைகள், வசூலித்தல் மற்றும் வசூல் செய்யும் நடைமுறைகள் குறித்து அரசு அறிக்கை வாயிலாக குறிப்பிடலாம். எப்படி வசூல் செய்வோன்ற வரைக்கும் அதுல விளக்கம் சொல்லியிருக்காங்க. விளக்கம்: இந்த பிரிவின் நோக்கத்திற்காக கடன் வழங்கும் விதிமுறைகள் வட்டி வீதத்தை உள்ளடக்காது. அதாவது வட்டி வீதம் வந்து திடீர்னு வந்து ரிசர்வ் வங்கி ஏற்றிட்டாங்கன்னா அது ஏற்றுவாங்க, அதை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல்ல பண்ண முடியாதனால வட்டி வீதம் வந்து இதுல உள்ளடங்காது, மற்றது எல்லா விவரங்களும் உங்களுக்கு கிடைக்கும், கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பணக்கடன் வழங்கும் நிறுவனம் பிணையத்தை நாடலாகாது. அது தெளிவா போட்டிருக்காங்க. நம்பர் 11, பணக்கடன் வழங்கும் நிறுவனம் எந்த அளவிற்கு கடன் பெற்றவரிடமிருந்து பிணையத்தை நாடக்கூடாது என்பது வகுத்துரைக்கப்படலாகும் அந்த அளவிற்கு இருத்தல் வேண்டும். விளக்கம்: இந்த பிரிவின் நோக்கத்திற்காக பிணையம் என்பது எந்த வகையான துணை பிணையத்தையும் குறிக்கிறது. நம்பர் 12, பணக்கடன் வழங்கும் நிறுவனத்தால் பராமரிக்கப்பட வேண்டிய கணக்கு புத்தகங்கள். ஒவ்வொரு பணக்கடன் வழங்கும் நிறுவனமும் வகுத்துரைக்கப்படலாகும் அத்தகைய படிவத்திலும் அத்தகைய முறையிலும் பணக்குறிப்பேடு, பேரேடு மற்றும் பிற கணக்கு புத்தகங்களை வைத்து பராமரிக்க வேண்டும். தெளிவா இது வந்து நம்ம டீட்டெயில்ஸா பராமரிச்சு ஆகணுன்ற வரைக்கும் சொல்லியிருக்காங்க. கணக்கு விவர அறிக்கைகள் போன்றவற்றை சமர்ப்பித்தல்.
நம்பர் 13, ஒவ்வொரு பணக்கடன் வழங்கும் நிறுவனமும் ஒவ்வொரு நிதியாண்டிற்கும் வருடாந்திர அறிக்கையை 5ஆம் பிரிவின் 2ஆம் உட்பிரிவில் குறிப்பிட்டுள்ள வலைவாயிலில் வகுத்துரைக்கப்படலாகிற அத்தகைய படிவத்திலும் அத்தகைய காலத்திற்குள்ளும் பதிவேற்றம் செய்தல் வேண்டும் அப்படின்றத தெளிவா சொல்லியிருக்காங்க. அப்புறம் பதிவு ரத்து அல்லது இடைநிறுத்தம் செய்யும் அதிகாரம் அப்படின்றத போட்டிருக்காங்க. நிச்சயமா இது ஒவ்வொரு நாளும் நம்ம இன்னைக்கு வந்து 8வது பக்கம் வரைக்கும் நம்ம முடிச்சிருக்கோம். இனி அடுத்தடுத்து நிறைய இருக்கு, 16 பக்கங்கள் இதுல இருக்கு. நிச்சயமா அதை மக்களுக்கு படித்து அதை வந்து தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பில் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் உள்ளது. இப்போ இதை இன்னொரு கூடுதலான ஒரு செய்தியை சேர்த்து சொல்றோம். திருப்பூர்ல வந்து அமெரிக்கால ஒரு 50% வரி விதிக்கப்பட்டதுனால தொழில்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னைக்கு சாய ஆலை உரிமையாளர்கள்லாம் வந்து ஒரு 6 மாத காலம், ஏன்னா எல்லாரும் சொத்து வீடு வாசலை வச்சுதான் தொழில் செய்யறாங்க. ஏன்னா உழைக்கக்கூடியவங்க கலெக்ஷன் டீம் மாதிரி உழைக்காத பயிர் வளர்க்கக்கூடிய மக்களை மிரட்டி காசு கொடு போய் அவங்க நிற்பாங்க. அதனாலதான் அந்த பெருமக்கள் தங்களுடைய சொத்துக்களை வைத்து, தங்களோட உடைமைகளை வைத்து, தங்களுடைய இன்னும் பிற எந்த அளவுக்கு தொழிலுக்கு வந்து என்னென்ன தேவை அதெல்லாம் வச்சு அவங்க தொழில் செய்ய போட்டுட்டு இப்போ வந்து கடன் கட்ட முடியாத சூழ்நிலை இருக்காங்க. மத்திய அரசிட்டையும் மாநில அரசிட்டையும் ஒரு 6 மாத காலம் வந்து இந்த மாதிரி அவகாசம் செலுத்தணும், இது தவணை தொகை செலுத்துவதற்கு ஒரு அவகாசம் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உண்மையிலேயே மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம், அனைத்து மக்களுக்கும், ஏன்னா வந்து ஒரு சாயாலை மட்டுமல்ல, அனைத்து உரிமையாளர்களும் சாதாரண தொழில் செய்யக்கூடிய சாதாரண வேலைக்கு போகக்கூடிய மக்களுக்குமே திருப்பூர்ல ஒரு 6 மாத காலம் எந்த தவணையும் வசூலிக்க கூடாது. காரணம் தொழிலே இல்லாம எல்லாருமே சாப்பாட்டுக்கே வந்து எப்படி உழைக்க, ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டும் லோக்கலும் தான் இருக்கு. டொமஸ்டிக் வந்து இந்தியாவில் திருப்பூர் வந்து நிறைய இடம் பெயர்ந்து இந்தியாவில் வந்து தொழில் வந்து விரிவடைஞ்சு பரவியதுனால திருப்பூர்ல டொமஸ்டிக்ன்றது இப்போதைக்கு சுத்தமாக ஆர்டரே இல்லை. எக்ஸ்போர்ட்டும் லோக்கல் ஆர்டர் மட்டும்தான் இருக்கு. இந்த எக்ஸ்போர்ட் லோக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா சுத்தமாக வந்து இன்னைக்கு இந்த அமெரிக்காவினுடைய தவறான அந்த ஒரு வரி விதிப்பினால, ட்ரம்ப்பினுடைய வரி விதிப்பினால மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கோம். அதுக்கு மத்திய அரசு இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. அதுக்கு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி அனைத்து எந்த திருப்பூருக்குள்ள ஒரு 6 மாசம் எந்த ஒரு வசூலும் செய்யக்கூடாது. ஏன்னா சாயாலைகள் அவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்க அவங்களாலே சமாளிக்க முடியல. ஏன்னா அவங்கெல்லாம் சொத்துக்களை வச்சு அவங்களுக்கு வருமானம் இல்லை. ஏன்னா எக்ஸ்போர்ட் போனாதான் பில்லு பாஸ் ஆகும். அப்போ வேலை செய்யக்கூடிய சாதாரண ஒரு டீ கடையிலேருந்து சாதாரண ஒரு தூய்மைபணியாளர்கள் முதல் கொண்டு அத்தனை பேருக்கும் கடன் வசூல் பின்னலாடை சார்ந்த அத்தனை அது மாதிரி முடிகிற அளவுக்கு இந்த கொங்கு மண்டலத்துக்குள்ள, ஏன்னா வந்து பின்னலாடை சார்ந்து தான் இங்கே இயங்கிட்டு இருக்கு. அப்போ இந்த இடத்துல ஒரு 6 மாத காலம் தவணை தொகை வசூல் செய்வதற்கு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் நடவடிக்கை எடுக்கணும். ஒரு 6 மாத காலம் இந்த தவணைகளை வசூல் செய்யாமல் அவர் தொழிலை பெருக்கி அதை வந்து டபுளா கூடி வசூல் பண்ணிக்கலாம். தொழிலை பெருக்கி ஏழை மக்களை காப்பாற்ற வேண்டும். இனி தீபாவளியெல்லாம் வந்தால் இந்த சட்டவிரோத குண்டர்களுடைய தொல்லை தாங்க முடியாது. இந்த இரட்டு முன்னாடி ஒரு வாரம் முன்னாடி 2 வசூல், 3 வசூல், 4 வசூல்னு வருவாங்க. அதையெல்லாம் தடுத்து ஒரு 6 மாத காலம் இந்த தொழிலை காப்பாற்றி மக்கள் உயிரோடு வாழ்ந்து தொழிலதிபர்கள் எல்லாம் வந்து செழித்து அவர்கள் தொழிலை மீண்டும் மெருகேற்றி வளர்ச்சி அடைந்து கட்டக்கூடிய சூழ்நிலைகளை மாண்புமிகு பிரதமர் அவர்களும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். சட்டவிரோத குண்டர்கள் தொடர்ச்சியாக கடுமையாக பேசி வருகிறார்கள், மக்களை மிரட்டுகிறார்கள், பிராண்டுகிறார்கள், இழிவாக பேசுகிறார்கள், கேவலமாக பேசுகிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள், ஆபாசமாக பேசுகிறார்கள், தற்கொலைக்கு தூண்டுகிறார்கள். இதையெல்லாம் தடுத்து நிறுத்த கட்டாய கடன் வசூல் சட்டம் வந்த பிறகும் இன்று அராஜகம் ஒழியவில்லை. இதை ஒழிக்க வேண்டும். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் என்றைக்கும் பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிற்கும் என்று கூறி இந்த நேரலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.